சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற விபத்து சம்பவத்தினை தொடர்ந்து போலீசார் நடந்து கொண்ட விடயம் தொடர்பில் விசேட போலீஸ் குழுவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் எஸ் எம் ஜருல் தெரிவித்துள்ளார். சுன்னாகம் பகுதியில் நேற்று முன்தினம் மோட்டார் சைக்கிள் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து வாகன சாரதியின் சாரதி அனுமதி பத்திரத்தினை சிவில் உடையில் நின்ற போலீசார் பரிசோதிக்க முற்பட்ட வேளை குறித்த சாரதிக்கும் போலீசாருக்கும் இடையில் தர்க்கம் ஏற்பட்டு கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. அதனை அடுத்து தாக்குதலை தடுக்க சென்ற சாரதியின் மனைவியையும் போலீசார் தாக்கியதாகவும் அவரின் கையில் இருந்த அவர்களின் இரண்டு மாத குழந்தையை போலீசார் தட்டிவிட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தினை அடுத்து நேற்று முன்தினம் சுன்னாகம் போலீஸ் நிலையம் முன்பாக மக்கள் கூடியமையால் பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் எஸ் எம் ஜருல் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
சுன்னாகம் போலீஸ் பிரிவில் ஒரு வாகன விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. மோட்டார் சைக்கிள் ஒன்று வேன் ஒன்றோடும் மோதியதால் ஏற்பட்ட ஒரு விபத்தாக பதியப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் சேவையாற்றுகின்ற ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் என்றும், சாரதி அந்த வேனை அவ்விடத்தில் நிறுத்தாமல் செலுத்துகின்ற போது அவ்விடத்தில் சிவில் உடையில் இருந்த இரண்டு போலீசார் முன்பட்டு அந்த வேன் வாகனத்தை நிறுத்தி அவருடைய சாரதி அனுமதி பத்திரத்தை எடுப்பதற்கு முயற்சிக்கின்ற போது போலீசாருக்கும் அந்த வேன் வாகனத்தினுடைய சாரதிக்கும் அந்த வேனில் பயணித்த மற்றவர்களுக்கும் இடையில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. சிவில் உடையில் இருந்த வேறு சில உத்தியோகத்தர்களும் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொள்வதற்கு உட்படுத்தப்படுகின்ற போது அவர்களுக்கிடையிலே கைகலப்புகள் ஏற்பட்டதாக அறியக்கூடதா கூடியதாக இருக்கின்றது. அந்த விபத்தில் காயமடைந்த காயமடைந்த அந்த உத்தியோகத்தர் தற்போது தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து எங்களுடைய யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க அவர்களுடைய உத்தரவின் பேரில் விசேட போலீஸ் குழு ஒன்று இன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. போலீசாரினால் உண்மையிலேயே பொதுமக்களுக்கு தாக்குதல் செய்யப்பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிர் அந்த அந்த விசாரணைகளின் போது குற்றவியல் தண்டனைக்குரிய காரணங்கள் காணப்பட்டால் அவர்கள் கூறிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும், மற்றும் அவர்கள் போலீஸ் திணைக்களத்தின் ஒழுக்காற்று விடயத்தை பாதிக்கின்ற வகையில் செயற்பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
இதேவேளை இந்த மோதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கமைய சுன்னாகம் போலீஸ் நிலையத்தின் நான்கு உத்தியோகத்தர்கள் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.